இயற்கையின் கொடையாய் வானுயர்ந்த கல்வராயன் மலையும் அமைதி தவழும் கபிலர் குன்றும் மணிமுத்தாறு கோமுகி ஆறுகளும் வளமிகு மண்ணில் விளைந்த நெல்லும் கரும்பும் கள்ளக்குறிச்சியின் பெருமை சொல்லும். தன்னிடம் உதவி கேட்டு வந்தோருக்கெல்லாம் தடையின்றி வாரி வழங்கினான் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான மலையமான் திருமுடிக்காரி ஆட்சி புரிந்த மண் இது. அவ்வழியில் யார் யாருக்கு என்னென்ன தேவை என்பதை அறிந்து முன்னோடி திட்டங்களை கேட்காமலே வழங்கி வரும் தாயுமானவராம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வாஞ்சையுடன் வரவேற்று மகிழ்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்திட ஓய்வின்றி உழைக்கும் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு கிடைத்த வளர்ச்சி திட்டங்களில் சில துளிகள். பெற்ற மகனே கைவிட்டாலும் கூட என் மகன் ஸ்டாலின் இருக்கிறான் என்று தாய்மார்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய். மகளிர் வாழ்வில் வெளிச்சம் பாய்ச்சும் விடியல் பயணம் திட்டத்தில் பதினொன்று புள்ளி நான்கு ஒன்பது கோடி முறை கட்டணமில்லா பயணங்கள். குழந்தைகள் களைப்பின்றி கல்வி கற்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்று குழந்தைகள் பயன். மாணவர்கள் உயர்கல்வியில் உயர புதுமை பெண் திட்டத்தின் கீழ் பதினாறாயிரத்து தொன்னூற்று நான்கு மாணவியருக்கும், தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் பத்தாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஆறு மாணவர்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய். உலகை வெல்லும் இளைய தமிழ்நாட்டை உருவாக்கும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் மூன்றாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி நான்கு இளைஞர்களுக்கு முன்னணி நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்று இருபத்தி ஒன்பது மனுக்களுக்கு தீர்வு. நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து பயனாளிகள் பயன். மக்களின் நலம் காக்கும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் நான்கு லட்சத்து பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று முப்பது பேர் பயன். மகளிரின் தற்சார்பை வளர்த்தெடுக்கும் மகளிர் சுய உதவிக்குழுவை சார்ந்த ஆறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து இருபது பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஐந்து புள்ளி மூன்று நான்கு கோடி வங்கிக் கடன் இணைப்பு. முதியோரும் மாற்றுத்திறனாளியும் பயனடையும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு பயன் தரும் அன்பு கரங்கள் திட்டம். கலைஞர் அனைத்து கிராம வேளாண் வளர்ச்சி திட்டம் என பல்வேறு திட்டங்களில் பயனாளிகள் பயன்பெறுகிறார்கள். இவை மட்டுமா? ரூபாய் நூற்று இருபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை இருவழி பாதையை நான்கு வழிப்பாதையாக அகலப்படுத்தும் பணி. ரூபாய் ஐம்பது கோடி மதிப்பீட்டில் மூங்கில் துறைப்பட்டு தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே புதிய கூடுதல் உயர்மட்ட பாலம்.
ரூபாய் பதினான்கு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி மதிப்பீட்டில் புதிய ரிஷிவந்தியம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டடம். தியாகதுர்கம் ஊராட்சி ஒன்றியம் பிருதிவிமங்கலம் கிராமத்தில் புதிய சுற்றுலா மாளிகை கட்டடம். கல்வராயன் மலை ஊராட்சி ஒன்றியம் பொட்டியம் கிராமத்தில் கல்படையாற்றின் குறுக்கே புதிய உயர்மட்ட பாலம். இன்றைய நாளில் ரூபாய் இருநூற்று பதினான்கு புள்ளி இரண்டு ஏழு கோடியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் புதிய பணிகள். ரூபாய் தொன்னூற்றி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடியில் கல்வராயன் மலை வட்டத்தில் வெள்ளிமலை முதல் சின்ன திருப்பதி வரை சாலை மேம்பாட்டு பணிகள். ரூபாய் ஐம்பது கோடியில் காட்டுவனஞ்சூர் சிட்கோ தொழிற்பேட்டை வளாகத்தில் ஆயத்த ஆடைகள் தயாரிப்பு நிறுவன கட்டடம் என ரூபாய் முன்னூற்று எண்பத்தி ஆறு புள்ளி நான்கு எட்டு கோடி மதிப்பீட்டில் அறுபத்தி இரண்டு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி ரூபாய் நூற்று முப்பத்தி ஒன்பது புள்ளி நான்கு ஒன்று கோடியில் வீர சோழபுரத்தில் புதிதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் இதர அலுவலகங்கள் கட்டும் பணி. ரூபாய் எண்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஒன்பது கோடியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் முடிவுற்ற பணிகள். ரூபாய் நூறு புள்ளி எட்டு ஒன்று கோடியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து நிறைவுற்ற பணிகள் என மொத்தமாக ரூபாய் முன்னூற்று நாற்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடியில் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து ரூபாய் ஆயிரத்து நாற்பத்தி ஐந்து கோடியில் இரண்டு லட்சத்து பதினாறாயிரத்து ஐம்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் என மொத்தமாக ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி மூன்று புள்ளி ஆறு ஏழு கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு வழங்கியுள்ள நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். மண்ணுயிர் காத்த மறுயில் செங்கோல் என்ற பதிற்று பத்து பாடல் வரிகளுக்கு ஏற்ப நெறியோடு எங்களை ஆளும் தாயுமானவரே, நீவீர் நீடூழி வாழ்க.